கொக்குவில் யாழ் விஷன் இந்து மன்றத்தின் ஆதரவில் பேராசிரியர் திருமுறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்னம் அவர்களினால் வழங்கப்படும் 10ஆம் திருமுறையான திருமந்திரம் பற்றிய இன்னிசை விரிவுரை.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் மெயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. திருவாக்கும் செய்கருமம் கைகூடும் செஞ்சொல் பெருவாக்கும் திரு ஆக்கும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. திருவாக்கும் செய்கருமும் கைகூடும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இந்த அருமையான அன்பகத்திலே நாம் தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் ரசித்தும் உணர்ந்தும் இன்புற்றும் வருகின்றதாகிய ஆன்மீக நிகழ்வுகளை நாம் கடந்த ஒரு இரு ஆண்டுகளாக நடாத்தி வருகின்றோம். இந்த வகையிலே இன்றைக்கு தோத்திரம் சாத்திரம் என்று சொல்லக்கூடியதாகிய சிவ ஆகமம் என்று சொல்லக்கூடியதாகிய சிவத்தினுடைய பரம ரகசியங்களையெல்லாம் எவ்வாறு பெறலாம், அவற்றுடைய தத்துவங்கள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை பற்றியெல்லாம் மிக மிக ஆழமாக, குறிப்பாக சொல்வதானால் திருமுறைகள் எல்லாவற்றிலும் மிக ஆழமானது திருமந்திரம். 3000 பாடல்கள். அவர் சொல்லுகின்றார், தான் 3000 வருஷம் இருந்து இந்த பாடல்களை பாடியதாக. உங்களுக்கு திருமூலருடைய வரலாறு தெரிய வேண்டும். அகத்தியர் பொதிகை மலையிலே இருந்தவர். இவர் வட இந்திய மலையிலே இருந்து மிகவும் அட்டமா சித்திகளை பெற்ற யோகி ஒருவர் அகத்தியரை சந்திக்க வருகின்றார். அங்கே வடக்கே இருந்து தெற்க வார, நமக்கு பார்க்கும் பொழுது வடக்கே இருந்து தெற்க வார, இங்கே இலங்கையிலிருந்து பார்க்க அகத்தியர் தென்பொதிகை மலையில் இருக்கிறார். அகத்தியரை பார்க்கணும், அவர்கிட்ட சில சித்திகள் பெற வேணும் என்பது அவருடைய ஆசை. ஏன்னா அவர்தான் சிவனுக்கு அடுத்தபடியாக இந்த சித்தர்கள் வரிசையில் வைத்து எண்ணக்கூடிய உயர்ந்த பெரும் பேருடையவர் அகத்தியவர். என்ன கேட்டால், சிவனுடைய திருமண விழாவிலே
வடதிசை தாழ்ந்த
வடதிசை தாழ்ந்த பொழுது தென் திசை
தென் திசையில கொடிய மலையில
மேலே வந்தது. உடனடியாகவே சிவன் அகத்தியரை, நீ போய் தென்பொதிய மலையில் இருந்துரு, அப்போ அங்கேயே இருந்துரு பேசாம. அதன்படி அகத்தியர் பிரகாய பிரவேசம், ஆகாய பிரவேசம் பண்ணி வந்து தென்பொதிய மலையில் இருந்த இடம் இருக்குது. இப்போ போய் பார்க்கலாம். பொதிகை மலையும் பொதிகை ஆறும்.
இதுக்கு போன சாமான் இல்லையா உங்களுக்கு?
ஓ, அப்போ பாருங்க, எப்பேற்பட்டவர் அகத்தியர். கடலை குடித்து ஏழு கடலையும் குறுகத்தரித்த குரல் மாதிரி குறுகத்தரித்த முனியவர், தமிழ் கடலை குடித்தவர், தமிழுக்கு இலக்கணம் செய்தவர் அகத்தியர். அகத்தியருடைய மாணவர்கள் 12 பேர். தொல்காப்பியிலிருந்து அறிவனார் ஈராக, சிகண்டியார் ஈராக 12 பேர். ஆக அவர்கள் செய்த நூல்களெல்லாம் அழிந்து போய்விட்டது. தொல்காப்பியம் இருக்கின்றது. அகத்தியருடைய நூல் எங்கிட்ட தெரியாது. அகத்தியத்தில் சில சூத்திரங்கள் மாத்திரம் இருக்கின்றன. ஆனால் அறிவனார் செய்த பஞ்சமரபு தான் இப்போ எங்களுடைய இசையில் இருக்கக்கூடிய மிக மூத்த நூல். அதை வச்சுத்தான் அதில் 5 உறுப்புகள் இருக்கிறது, 5 மரபு. அதை வச்சுத்தான் சிலப்பதிகார உரை அடியார்க்கு நல்லார் உரை எழுதினது. இளங்கோவடிகள் கூட அதை பார்த்து தான் அந்த இசையினுடைய தன்மைகளை எல்லாம் இது பண்ணியிருக்கிறார். அகத்தியரை பார்க்க வார இடத்துல ஆகாய பிரவேசத்தில் இவர் வந்து கொண்டு கொண்டிருக்கும் பொழுது பசு மாடுகளெல்லாம் கிடந்து அழுகுது. ஒரு ஆள் இறந்து கிடக்கிறார். பார்க்கிறார், மாடுகள்லாம் கிடந்து கதறுது. அவரை சுற்றி சுற்றி ஒரு துள்ளி துள்ளி கதறுது. இந்த காட்சியை அவர் கண்ணு பார்த்தார், அவர் இறந்து விட்டார். எனவே அந்த பசுமாடுகளுடைய துன்பத்தை போக்கணும்னு போட்டு தான் வந்த அந்த வாயு நிலையில் தான் அவர் வந்தவர். அது வந்து பரகாய பிரவேசத்தில் காற்றாக வரலாம். இறைவன் காற்றாகவும் பஞ்சபூத இதுக்குள்ளே அட்டமா சித்திகளில் இந்த பரகாய பிரவேசம் உண்டு. அருணகிரியார் இந்த பரகாய பிரவேசத்தில் போனவர். கைலாயமலைக்கு போய் பாரிஜாதத்தை எடுத்துகிட்டு வந்தவர். அந்த பரகாய பிரவேசத்தில் அகத்தியரும் வந்தவர். வந்து உடனடியாக அந்த இறந்து கிடந்த உடலுக்குள்ளே போய் பூந்துட்டேன். பூந்தோடனே அவர் இறந்தவர் விழித்தெழுந்தோடனே அது கண்டங்களெல்லாம் துள்ளி குதித்து கிட்ட போய் நக்கி அதை செய்து செய்து பெரிய சந்தோஷம். இவர் சாயந்தரம் வீட்டுக்கு அழைச்சிட்டு போனார். அழைச்சிட்டு போய் அந்த மாடுகளுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் வச்சு மனைவி அந்த திருமூலர் தான் இறந்தவர். அவருடைய அந்த பசுவை மேய்த்தவருக்கு பேர் திருமூலர். மனைவி இவர் போனவருக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கணும்ட்டு மாலை ஆகிட்டுது, காப்பி சீ அது இது கொண்டு வந்து கொடுத்துரு. கொண்டு வந்து பார்த்தா இவரில் பல வித்தியாசங்கள் தெரியுது. ஆள் ஒரே ஆள் தான், ஆனால் மனைவியை இவர் ஏறிட்டு கூட பார்க்க இல்லை. இவர் வந்து உள்ளுக்கு இருக்கிற இவர் தானே. எனவே இவர் அப்படியே போய் திருவாவடுதுறையில் அப்படியே நிஷ்டையில் இருந்துட்டார். அவங்க வீட்டுக்காரங்கள்லாம் வந்து ரொம்ப நாளாக காத்திருந்தாங்க, இவர் முழிச்சு ஏதாவது பேசுவார் போவார். ஒரு தரம் ஒன்றும் செய்யலை, அவங்க அப்படியே விட்டுட்டாங்க. அதில் இருந்து தான் இந்த திருமந்திரத்தை செய்தேன்னு வரலாறு சொல்லுது. இப்போ இதில் இந்த வரலாற்றை பற்றி பார்க்கும் பொழுது திருமந்திரம் 12 திருமுறைகளில் 10வது. முதலாம் திருமுறை உங்களுக்கு சொன்னால் 1 2 3 ஞானசம்பந்தர், 4 5 6 மாணிக்க திருநாவுக்கரசர், 4 5 6. ஏழாம் திருமுறை சுந்தரர், 8 மாணிக்கவாசகர், 9 9 பேர் பாடிய திருமாளிகை தேவரில் இருந்து திருப்பல்லாண்டு ஆசிரியராகிய சேந்தராயராக உள்ள 9 பேர் பாடிய திருவிசைப்பா திருப்பல்லாண்டு 9வது திருமுறை. 3000 பாடல்களை கொண்ட திருமந்திரம் 10ஆம் திருமுறை. 12 பேர் பாடிய 11ஆம் திருமுறை, அது 6ஆம் திருமுறை. அதில் 40 பிரபந்தங்கள், 40க்கு மேலே பிரபந்தங்கள் இருக்கிறது. அதற்கு நாம் இப்போ போகவில்லை. 12 திருமுறைகளில் 10வது திருமுறையாக வைத்து போற்றப்படுகிறது திருமந்திரம். தமிழர் வேதம் என்றால் மிகையாகாது திருமுறை. ஏன்னா தமிழில் இருக்கக்கூடியது அது. 3000 பாடல்கள் 3000 ஆண்டுகள் இருந்து பாடியிருப்பதாக அவர் சொல்கிறார், பாட்டில் சொல்கிறார். அது பெரிய விஷயம். திருமந்திரத்தை பற்றி பார்க்குறதுக்கு அது பெரிய விஷயம் இருக்கு உள்ளுக்கு. நான் மேலிருந்த வாரியாக சொல்லி கொண்டு போகிறேன். இவருடைய நூல் பெயருக்கு ஏற்றபடி மந்திரம் போல மிக மிக சுருங்கிய ஆழமான ஆழ்ந்த பொருள் திட்பத்தோடு இந்த திருமந்திர பாடல் ஒவ்வொன்றும் இருக்குது. சிவசிவ என்கிறார் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாலம், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என்ன சிவகதி தானே. எவ்வளவு சிம்பிளான இது. அவற்றை அந்த பாட்டுகளை பார்த்தீங்கன்னா எளிய தமிழில், கடும் தமிழ் கிடையாது. அந்த இதில் தான் எல்லாமே பாடியிருக்கிறார். தத்துவ கருத்துக்கள் முதல் யோகநெறி, இதை விட சக்கரங்கள், இறைவனுடைய அம்பாளுடைய சிதம்பர சக்கரத்தை பற்றி மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது இவர்தான். சிதம்பரத்துக்கு இருக்கிற சக்கரம் என்னன்றதை சொல்கிறாங்க சில பேர், இவர் சிதம்பரத்தில் தான் இருக்கிறார் என்று சொல்லி. சில திருவாவடுதுறையில் இருந்தவர் பிறகு இந்த சிதம்பர தரிசனத்துக்கு போயிருக்கிறார். அங்கே போய் அங்கே இருந்தாருன்னு சொல்லி சிதம்பரத்தில் கேட்டால் சுவாமி இங்கே தான் யோக நிஷ்டையில் இருக்கிறாருன்னு. ஏன்னா அவர்கள் அந்த கண்ணுக்கு புலப்படாத, இப்போ திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா நிறைய ரிஷிகள் சில பேருடைய கண்ணுக்கு புலப்படுவார்கள், சில பேருடைய கண்ணுக்கு புலப்படும். இப்போ நீங்கள் 8 கிலோமீட்டர் திருவண்ணாமலையை சுற்றி நடந்து வாரது, நடந்து வரைக்க நம்ம வழியில் ஆளக இல்லைன்னா 2 பேர் போய் கண்டிருக்கிற மாதிரி இருக்கும் பாதை காட்டுறதுக்கு. அப்புறம் அங்கால போய் பார்த்தோம்னா ஆளை காண இயலாது. அது திருவண்ணாமலையில் இப்போவும் நடந்து கொண்டு இருக்குது. ஏன்னா சிவன் அந்த மலையில் சிவனும் சக்தியும் தோன்றித்தான் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் காட்சி கொடுத்த இடம் தான் திருவண்ணாமலை. நிறைய சித்தர்கள் இருக்கிறார்கள். நான் உள்ளுக்கு போய் பார்த்தேன். மலைக்குள்ளே அம்மாவை பார்த்தது மாதிரி ஒரு அம்மா இவ்வளவு திருநீற்றுக்குள்ளே இப்படி பார்த்தபடியே இருக்கிறா. பேச்சுவார்த்தை ஒன்றும் இல்லை. அவள் பேசினா கையை காட்டின அவள் சாப்பாடு இல்லை, திருநீர் தான் சாப்பாடு. இந்த வழியில் போட்டுருக்கிற ஒரு பெரிய தொட்டிக்குள்ளே திருநீர், அவள் அதுக்குள்ளேயே இருக்கிறா. அவள் பார்க்குறதுக்கு அப்போ அந்த இடத்துல வாராக்கள் கிட்ட போய் தொடாமல் அவள் பார்க்குறதுக்காக பாதுகாப்பு கொடுக்குறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அவள் இருக்கைக்கே சொன்னவா என்ன, நீங்கள் என்னுடைய நிஷ்டையை குலைக்கக்கூடாது. அதே மாதிரி பல யோகிகள் ஞானிகள் திருவண்ணாமலையில் இருக்கிறாங்க. ஏன் சொன்னா, இந்த இவ்வாறான எந்த முறையில் உள்ள சித்தர்களுக்குள்ள தான் திருமூலர் மிக உயர்ந்தவர். அவர் நினைச்ச மாத்திரத்தில் ஒளி வடிவத்தில் இருந்து நம்ம போல உருவம் தரிப்பார். பறவைகளை போல, அப்புறமா மிருகங்களை போல, ஊர்வனை போல, பரப்பனை போல, அந்த மாதிரியான சக்தி அவர்களுக்கு இருக்குது. திடீர்னு கல் மாதிரி எப்படி எப்படி உருவம் அவர்கள் நினைக்கணுமோ அந்த உருவம் எடுக்கக்கூடிய சக்தி படைத்தவர் தான் திருமூலர். திருமூலருடைய பிறப்பு வளர்ப்பு பற்றி சரியான ஆதாரங்கள் இதுவரை கிடைக்கவில்லை. சும்மா ஒரு பாயிண்ட்ஸ் வச்சு கிபி 5ஆம் நூற்றாண்டு இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா 3000 ஆண்டு இருந்தான்னு சொல்லிட்டாங்க தானே. இந்த வரலாற்றிலும் தவறு தான் இருக்குது. சில பேர் கிமு 5ஆம் நூற்றாண்டு, கிறிஸ்துவுக்கு பின் 5ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்னு. ஏன்னா அப்படி என்ன சம்பந்தர் வாழ்ந்த காலத்துக்கு கிட்ட இவர் வாழ்ந்திருக்கணும். சம்பந்தர் 5ஆம் நூற்றாண்டு, 5க்கும் 6க்கும் இடையில் வாழ்ந்தவர். அப்பர் 5க்கும் 6க்கும் இடையில் வாழ்ந்தவர். சுந்தரர் 7ஆம் நூற்றாண்டு வாழ்ந்தவர். இவர்கள் எல்லாருக்கும் முந்தி காரைக்காலம்மையார் வாழ்ந்தவர். அப்போ அந்த காலம்னா அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள். சம்பந்தர் பாட்டில் திருமூலர் இல்லை நான் நினைக்கிறேன். எனவே இந்த நூல் கிடைச்சதை அப்படி எடுத்துக்கொள்ளலாம்னா என்னுடைய இது 9 தந்திரங்களில் 232 அதிகாரங்களிலே இந்த 3000 பாட்டும் அடங்கி இருக்குது. சைவ திருமுறைகளிலே 10ஆம் திருமுறையில் இந்நூல் அடங்கும். இறைவனுடைய பெருமைகளை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. சிவன் எப்படி எப்படி எப்படியெல்லாம் உயிர் வர்க்கத்தில் இருக்கிறார், சிவனை எப்படி அடைகிறது, சகமார்க்கம், சன்மார்க்கம், புத்திரமார்க்கம், தாசமார்க்கம், இந்த 4 மார்க்கம். இந்த 4 மார்க்கத்தில் தான் நம்முடைய நாயன்மார்கள். 6 சம்பந்தர்.
திருநாவுக்கரசர், சுந்தரர்,
ஓ, புத்திர மார்க்கத்தில் யார் சொல்லுங்க பாப்போம்? இந்த நாயன்மார்களில் சம்பந்தர். ஏன்னா குழந்தைய பால் கொடுத்தா இல்லை அம்மா, அம்மா பால் கொடுத்தா. தாச மார்க்கத்தில் யார் இருந்தார்? சுந்தரர். சுந்தரர் வந்து சத்புத்திர மார்க்கத்தில் இருந்தவர் சம்பந்தர். தாச மார்க்கத்தில் இருந்தவர் தாசனா அடிமை, எல்லா வேலை கோயில் கிரியை பூங்கொண்டு வைக்க இல்லை இவர் அப்பர் பூங்கொண்டு வைக்கிறது, கோயிலை துப்புரவு பண்ணுறது, கோயிலை சுற்றியாக தொண்டு செய்கிறது, அதை சொல்கிறது தாச மார்க்கம் என்று சொல்லி. அடுத்தபடியாக சகமார்க்கம். சகன்னா நானும் நீங்களும் உண்டு. யார் சொல்லுங்க? சுந்தரர். அப்போ சுந்தரற்ற மார்க்கம் எது? சகமார்க்கம். சரிதானே? அடுத்தபடியாக சன்மார்க்கம், மாணிக்கவாசகர். சரிதானே? இந்த வகையில் இதை பற்றி சொல்கிற இந்த தத்துவங்களையெல்லாம் பதி பசு பாசம். இந்த பதி என்பது இறைவன், பசு என்பது நம்முடைய உடம்போடு ஒட்டி இருக்கிற ஆன்மாக்கள், ஆன்மா. பாசம் என்பது இந்த பதியையும் ஆன்மாவையும் சிவத்தையும் இணைக்கிறது. ஆன்மாவையும் சிவத்தையும் இணைக்கிறது தான் பாசம். இந்த மூணும் தான் சைவ சித்தாந்த கோட்பாடு. குருலிசிங்க சங்கம வழிபாடு. முதல் குருவை வணங்குறோம், அப்புறம் லிங்கத்தை வணங்குகிறோம், அப்புறம் அடியார்களை வணங்குறோம். இந்த வழிபாடுகளை பற்றி, இந்த வழிபாட்டுடைய மூலத்தை பற்றி பெரிய உண்மைகள் எல்லாம் சொல்கிறார். உலகத்தில் இன்னும் சரியாமல் அவற்றை இது அதில் நான் ரொம்ப ஆழமாக பார்த்ததில் ரெண்டே ரெண்டு விஷயத்தை பிடிச்சேன். மற்றது என்னால் பிடிக்க முடிய இல்லையம்மா. ஒன்று, உங்களால் முடிஞ்சளவு அவர் சொல்கிறார், பிளத்து கத்தி இறைவனை பாடச் சொல்கிறார் பகல் பொழுதில்.
உங்களுக்கு கிடைக்கிற ஒருபடி அன்னத்தில் அதில் 8ல் 1 தான் சாப்பிட சொல்கிறார். மிச்சத்தை பறவைகள் பூச்சிகள் எல்லாத்துக்கும் போடட்டா 7 பங்கு. இப்படி இருந்தால் உலகத்தில் வாழலாமாம், அழிவில்லைன்னு சொல்கிறார். அது ஒரு ஆழமான கருத்து. எனவே இந்த இறைவன் சக்தியோடு ரெண்டானவன், இறைவனின் சக்தியும் சேர்ந்தா வெவ்வேறு. மூர்த்திகளில் மூன்றானவன் பிரம்ம விஷ்ணு உருத்திரர். மூர்த்திகள் என்ற வரைக்குள்ள சிவசக்தி என்ன ரெண்டு. ஏகமாக இருக்கக்கூடிய இறைவன் ஒன்றாகி ரெண்டாகி மூன்றாகி நான்காகி ஐந்தாகி ஆறாகி ஏழாகி எட்டாக, இதெல்லாம் எட்டாக, எட்டையும் தன்னுக்குள்ள அட்டமூர்த்தம் என்று சொல்கிறது. எல்லாத்தையும் தன்னுக்குள்ள அடக்கினது சதாசிவ மூர்த்தம். உயிர்களுக்கு 4 புருடார்த்தங்களை அவனே வழங்கினான். ஐம்பொறிகளுக்கு ஆற்றல் அளித்தான். ஆதாரங்கள் 6: மூலாதாரம், மேலாதாரம், உந்தி, இருதயம், கண்டம், உச்சி. சொல்லுங்க. மூலாதாரம், மேலாதாரம். மேலாதாரம் எங்கே இருக்குது? அதான் தப்பு. மூலாதாரம்ன்றது இந்த முன்னாடி இருக்கல்ல நம்முடைய முள்ளந்தண்டு, முள்ளந்தண்டுடைய கீழே பார்த்தீங்கன்னா ஒரு முளை இருக்குது. இந்த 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 பின்னுக்கு அப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கூத்தும் கையில், அதுதான் மூலாதாரம். மூலாதாரத்துக்கும் மேலாதாரத்துக்கும் உந்திக்கும் இடையில உந்தி இது நம்முடைய தொப்புள். அப்போ மூலாதாரத்துக்கும் உந்திக்கும் இடையில உள்ளது மேலாதாரம், அதாவது உறுப்புகளுக்கு நடுவில் இருக்கக்கூடியது. மூலாதாரம், மேலாதாரம், உந்தி. உந்தி என்ற தொப்புள், இருதயம், கண்டம், உச்சி. எத்தனை ஆதாரம்? மூலாதாரம் சொல்லுங்க, மேலாதாரம், உந்தி, இருதயம், கண்டம், உச்சி. இதுதான் ஆறுமுக தத்துவம். ஆறுமுகத்தினுடைய தத்துவம் என்றது ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும். முருகப்பெருமானுடைய தத்துவத்தை வெளியில் படைத்தார் சிவன். உலக உயிர்கள் இதில் தான் இயங்குது. அது குறி சின்ன எறும்புக்கும் அது இருக்குது, மனிதனுக்கும் இருக்குது. அத்தனை உலகத்திலே படைக்கப்பட்ட 1,84,100 1000 ஜோனி பேதம். நாம் ஒரே ஒரு ஜோனி பேதம். யாரு? யாரு? நாம் மனுஷர் ஒரு ஜோனி பேதம். மீதி 83,00,999 பேதங்கள் வேறு, நண்டு வேறு, கனவா வேறு, அந்த கடலுக்குள்ளேயே எத்தனையோ வகையான பேதங்கள். இங்கே பசு வேறு, ஆடு வேறு, எலி வேறு, ஊனான் வேறு, நாகபாம்பு வேறு, எல்லாம் வெவ்வேறு யோனி பேதங்களுக்குள்ளால வந்த உயிர் வர்க்கம்.
கொக்குவில் யாழ் விஷன் இந்து மன்றத்தின் ஆதரவில் பேராசிரியர் திருமுறை கலாநிதி முனைவர் நாமி முருகேசு நவரத்னம் அவர்களினால் வழங்கப்படும் 10ஆம் திருமுறையான திருமந்திரம் பற்றிய இன்னிசை விரிவுரை.